Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் திறனாய்வாளர் மற்றும் சர்வதேச பகுப்பாய்வாளர் ஐநா கண்ணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா ஜீவா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நேராக முதல் முறையாக பார்க்குறேன் உங்களை. எப்போவுமே உங்க ஊடக வழியாக தான் பார்க்கறது. நீங்க ஒரு பெரிய ஸ்டாரு.
அப்படிலாம் இல்லை.
சொல்லுங்க.
இன்று நம்ம பேசுறது ஒரு இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் தான். நீங்கள் இப்போ தமிழர் அரசியலிருந்து அமெரிக்க அரசியல் வரையும் நீங்கள் ஒரு ஆய்வு செய்பவர், பேசுபவர், நிறைய புத்தகங்கள் தொடர்ச்சியாக எழுதியிருக்கீங்க. அந்த வகையில் உங்களுடைய ஆய்வு மனநிலையில் அமெரிக்காவுக்கு trump வந்ததுக்கு பிறகு அவர் அறிவித்த திட்டங்கள் பல்வேறு விஷயங்கள் விமர்சனமாகுது. அமெரிக்கர்களுக்கே அதிர்ச்சி விட்டு விடுமா சில விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ நம்ம குறிப்பாக எடுத்துக்கிறது சட்ட விரோத குடியேறிகள்னு வகைப்படுத்தி அவங்கவுங்க நாட்டுக்கு போங்கங்கிறார். கொலம்பியாவுக்கு அனுப்புனாரு, மெக்சிகோவில் சவர் கட்ட போறேன்னு யாரும் உள்ளே வர முடியாதுன்னாரு. அந்த வகையில் இந்தியர்களும் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க. H1B visa 18,000 பேருக்கு கிடையாதுன்னாங்க. நிறைய பேர் அந்த ப்ரெக்னன்சிக்காக வந்தவங்க சிசேரியன் பண்ணி உடனே குழந்தைகளை எடுத்துக்கிறாங்க, இல்லாட்டி சிட்டிசன்ஷிப் கிடைக்காதுங்க. பயங்கரமான நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த வகையில் இந்தியாவுக்குமே ஒரு 205 பேர் அவங்க அனுப்பியிருக்கிறாங்க, ஃப்ளைட்டில் போட்டு உடனே அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்கிறாங்க, இன்னும் வருவாங்கங்கிறாங்க. இதை நம்ம எப்படி பார்க்கறது, எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, இது ஒரு ரொம்ப ஒரு மிக துன்பமான ஒரு காலகட்டம் அமெரிக்காவுக்கு. The most difficult phase in American history அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது அமெரிக்காவை மட்டுமே பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து குளோபலைசேஷன், அதாவது வேற ஒரு இடத்துல ஒரு சிக்கல்னா ஒரு நாட்டில் நம்மளை பாதிக்கிற அளவுக்கு தான் வந்துட்டு உலகம் வந்து இணைஞ்சிருக்கு. இது வந்து 15ஆம் நூற்றாண்டுக்கு முந்தைய உலகம் இல்லை, இது 21ஆம் நூற்றாண்டு உலகம். அதாவது இங்கிருந்து நம்ம பண்ற வர்த்தகம் அவர்களை போய் சேருது, அங்கிருந்து அவர்கள் செய்யறது நமக்கு வருது. நாம் அவங்கள நம்பி இருக்கோம், அவர்கள் நம்மளை நம்பி இருக்காங்க. அவர் வந்து இப்போ வந்து 15 நாள் ஆச்சு. இந்த 15 நாள்ல அவர் வந்து செயல் ஆணைகள், மெமோராண்டம், அது எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸ், மெமோராண்டம்ஸ் அப்படின்ட்டு சொல்லிட்டு அவருடைய குடியரசுத் தலைவர் அதிகாரத்தை பயன்படுத்தி அதில் பலது வந்துட்டு கோர்ட்டுக்கு போயிடுச்சு. அதுக்கு அந்த அதிகாரம் இருக்கா, அது நியாயமா, சட்டவிரோதமாக அவர் பண்றாரா, சட்டத்தை மீறி பண்றாரா?
அந்த பிறப்புரிமை குறித்து நிறைய வழக்கு போயிருக்கு.
ஆமாம், அது மட்டுமல்ல, அவர் எடுத்த எல்லா முடிவுகளும் இந்த சட்டவிரோதமாக இருப்பவர்களை, அந்த பந்தேரிகளை, அவர்களை மீண்டும் அவர்களுடைய நாட்டுக்கு அனுப்புவது அப்படின்றத தவிர மற்றபடி அவர் எடுத்த பல முடிவுகள், அதாவது அவர் இப்போ வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி அரசு அதிகாரிகளுக்கு ஒரு இமெயில் போயிருக்கு. அந்த இமெயில என்ன சொல்றாரு, 8 மாசம் சம்பளம் தந்துடுறோம், நீ வேலையை விட்டு போன்றார்.
நீ வேலையை விட்டு போகலைன்னா பின்னாடி உனக்கு வேலை பாதுகாப்பு இருக்கும்லாம் நாங்கள் சொல்ல முடியாது. நாளைக்கு நாங்கள் டவுன் சைஸ் பண்ணாலும் பண்ணுவோம். அதனால இது ஒரு நல்ல வாய்ப்பு. நீ இந்த 8 மாதம் வேலை செய்ய வேண்டிய அவசியமே இல்லை, வெக்கேஷன் எடுத்துக்கோன்றார். அந்த இமெயில் எப்படின்னா, Elon Musk அவர் Twitter ஐ எடுத்துக்கிட்ட பிறகு எத்தனை அவருடைய ஊழியர்களை குறைச்சாரோ, அவர் என்ன இமெயில் அனுப்புனாரோ அந்த வாசகங்களை ஒத்து இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அதில் வந்து அவருடைய கைவண்ணம் தெரியுது. அவரை வந்து அரசை வந்து அரசனுடைய செயல்திறனை நல்ல முறையாக பண்ணுறதுக்காக ஒரு புது துறையவே உருவாக்கியிருக்கார். அந்த துறையினுடைய வேலை என்ன? அரசு செலவுகளை குறைக்கிறது. அரசு செலவுகளை நீங்கள் எப்படி குறைக்க முடியும்? சம்பளத்தில் பாதி பணம் போயிடும். அப்போ நீங்கள் சம்பளம், அதனால இந்த இந்த அவங்க கிட்ட வந்து கிட்டத்தட்ட 2 கோடி பேர் வந்து அரசு ஊழியர்கள் இருக்காங்க. அந்த நாடு வந்து 350 340 மில்லியன் பேர் கொண்ட ஒரு நாடு. அதில் இந்த ஸ்கீமில் 2 மில்லியன் 20 லட்சம் பேர் வெளியே போயிடலாம். 20,000 பேர் ஏற்கனவே ஒத்துக்கிட்டான். இது வந்து அதாவது இந்த இந்த பேட்டை ரவுடின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த 15 நாளாக வந்து அவர் எடுத்திருக்கிற ஒவ்வொரு முடிவும் அந்த மாதிரி தான் இருக்குது.
ம் ம்.
இந்த கொலம்பியாவுக்கு அவர் அனுப்பின 2 ஃப்ளைட் ஆகட்டும், அவர்களை கண்ணிய குறைவாக அவர் அனுப்புனார். இந்த கொலம்பிய அதிபர் வந்துட்டு நாங்கள் எடுத்துக்க மாட்டோம்னார். சொன்ன அடுத்த நிமிஷமே உனக்கு நான் வரி போடுவேன், உன் மேலே வந்து பொருளாதார தடை விதிப்பேன்னு சொன்ன உடனே அவர் வழிக்கு வந்துட்டார். அப்போது நான் என்கிட்ட நான் தடி வச்சிருக்கேன், நான் சொல்கிறத நீ கேட்கணும் அந்த மாதிரி. இப்போ நீங்கள் இந்தியர்களை பற்றி கேட்குறீங்க. அவர் வந்து இந்த தேர்தலில் என்ன சொன்னார்னா, 2.5 கோடி பேர் இங்கே சட்டவிரோதமாக இருக்காங்கன்றார். பொதுவாக பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு 1,40,00,000 பேர் அந்த மாதிரி இருக்கலாம். 2.5 கோடின்றது அவர் அதிகப்படி அவரும் அவருடைய துணை குடியரசுத் தலைவரும் கூட்டி சொல்கிறாங்க. அவர் எதையுமே மிகப்படுத்தி பேசுறது தான் அவருடைய வாடிக்கை. அவர் அது மாதிரி சொன்னார். இதில் பல பேர் குற்றவாளிகள், கிரிமினல்கள். அவர்கள் லத்தீன் அமெரிக்க நாடுகளிலிருந்து சிறையிலிருந்து தப்பி வந்தவர்கள். அவர்களை இந்த ஜனநாயக அரசுகள் எல்லைகளை பாதுகாக்காமல் அவர்களுடைய கதவுகளை, அமெரிக்க கதவுகளை அகல திறந்து வைத்து இவர்களை எல்லாம் இங்கே அழைத்து வந்து விட்டார்கள் அப்படின்னு ஒரு வாதம் வச்சார். அந்த வாதம்
அங்கே வந்து விசா வாங்கிக்கலாமா? அப்படி சவர் மூலமாக குதிச்சு அத்தனை பேர் வர்றாங்க.
இல்லை, வீசாலாம் வாங்க முடியாது. அவர்கள் அகதிகள் தான், சட்டவிரோதமா இருக்காங்க, சட்டவிரோதமா இருக்காங்க.
அப்படியே இருக்கிறாங்க.
அவர்களை திருப்பி திருப்பி மற்ற நாடுகளாக தான் திருப்பி அனுப்பிடுவாங்க. அவங்க அகதிகள் கன்வென்ஷன் இருக்கு, அந்த கன்வென்ஷன் படி வந்து அவங்கள நடத்தணும். அவர் வந்து அதுக்கெல்லாம் வந்து தயாரா இல்லை.
அவர் அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அவசியம் இல்லை.
அவர் வந்து இந்த மல்டி லேட்ரலிசம்னு சொல்றோம்ல ஆங்கிலத்துல, அதாவது பல் தரப்பு உறவுன்ட்டு.
எல்லாரும் இப்போதான் ஐக்கிய நாடுகள் சபை, அது வந்து மல்டிலேட்டரலிசத்துக்கு ஒரு
இல்லை, நான் ஏன் இந்த கேள்வி கேட்டேன்னா, கமலா ஹாரிஸுடைய தேர்தல் பரப்புரையிலேயே இப்போ நான் ஏன் விசாங்கிற கான்செப்ட் கேட்டேன்னா, அவங்க இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி கொஞ்சம் இல்லீகல் இதாக இருக்கிறவங்கள அவங்கள கொஞ்சம் லீகலாக்குறதுக்கான முயற்சி எடுக்கப்படுங்கிற மாதிரியான ஒரு பரப்புரையை கமலா ஹாரிஸ் பண்ணாங்க. அதான் கேட்குறேன், அப்படி எதுவும் வாய்ப்பு இருக்கா?
இல்லை. அப்படி அதாவது அம்னஸ்டி, பொது மன்னிப்பு கொடுத்து இந்த மாதிரி சட்டவிரோதமாக இருக்கிறவர்களை நம்ம நாட்டு குடியுரிமை தருவது என்பது ஒன்று. அது இது வரைக்கும் நடந்திருக்கான்னு எனக்கு தெரியாது. அந்தம்மா அந்த நினைப்புல சொல்லிச்சான்னு தெரியாது. ஆனால் அந்த பைடனுடைய அரசு வந்து, அதாவது ஒரு நாளைக்கு பைடன் அரசு நடந்த பொழுது ஒரு நாளைக்கு 8000 பேர் வந்து நின்னான் மெக்சிகோவுக்கும் அமெரிக்காவுக்கும் உள்ள எல்லையில. இந்த 8000 பேர் சட்டவிரோதமா உள்ள வந்துடுறான். இன்னைக்கு அது 1000 குறைஞ்சிருக்கு. இவர் பேசின அதிரடி பேச்சு இதெல்லாம், இது வந்து அமெரிக்க நாட்டு மக்களுக்கு வந்து அவங்க என்ன சொல்றாங்க, அமெரிக்காவே குடியேறிகளும் வந்தேரிகளும் உருவாக்குன ஒரு நாடு, அது வந்து புகலிட நாடு.
ஆமா.
சரிதானா? ஒரு ரிலிஜியஸ் பர்சிக்யூஷன் இருக்கு, உங்களுக்கு மத ரீதியா ஒரு துன்புறுத்தல் இருக்குன்னா அதுல இருந்து தப்பிச்சு ஓடினவங்க வந்து அந்த நாட்டை உருவாக்குனது. அதனால அது வந்து எல்லாரையும் இருக்கரம் கொண்டு வரவேற்ற நாடு. அது மிகப்பெரிய அறிவாளிகளை, மிக துன்பத்தில் இருந்தவர்களை, இவர்களுக்கெல்லாம் ஒரு அடைக்கலம் தந்த ஒரு நாடு. அந்த முறையே இன்னைக்கு மாறுது. ஏன் மாறுது அப்படின்னா, நியாயமான முறையில் அடைக்கலம் தேடி நீங்கள் வருவது என்பது america இன்னும் வரவேற்கிறதுன்ட்டு இவங்க சொல்றாங்க. இவர்கள் இந்த ஜனநாயக அரசு அந்த கட்சி ஆட்சியில் இருந்த போதெல்லாம் இந்த பார்டரை இவங்க ஒழுங்கா கவனிக்கல. அதனால சரமாரியா எல்லாம் புகுந்துட்டான். அப்படி புகுந்தவன்ல பல பேர் நல்லவன் கிடையாது. அவன் இந்த நாட்டினுடைய சட்டம் ஒழுங்க சீர்குலைச்சிட்டு இருக்கவனா இருக்கான், உங்களுடைய வேலைகளெல்லாம் எடுத்துக்கிறவனா இருக்கான். இதெல்லாம் நான் சீர்திருத்த போறேன் அப்படின்றது அவருடைய வாதம். 2.5 கோடி பேருன்னு அவர் சொல்றாரு. அவங்களும் திருப்பி திருப்பி நான் ஒவ்வொன்றா அனுப்பிடுவேன். இது வந்து இந்த பொருளாதார தடை அப்படின்றது வந்து ஒரு பெரிய ஆயுதம் என்னிடம் இருக்கு. இதை நான் சொன்னேன்னா எல்லாரும் கேட்டுக்கணும். அந்த மாதிரி தான் நடக்க போகுது, நீங்க பாருங்க. இதுவரை america எட்டாத உயரத்தை என்னுடைய தலைமையில் எட்டும்ன்ட்டு அவர் குடியரசுத் தலைவராக பதவியேற்ற அடுத்த நிமிஷமே சொன்னார். மேக் america கிரேட் அகெயின் அப்படின்றது தான் அவருடைய வாதம். சரி, இப்போ நமக்கு இந்தியர்களுக்கு என்ன பிரச்சனை? நாம வந்து 7.5 லட்சம் பேர் சட்டவிரோதமா அங்க இருக்கோம்.
ஓ, 7.5 லட்சம் பேர்.
ஆமா, 2.5 கோடியில 7.5 லட்சம். சரிதான். சட்டவிரோதமா இருக்கோம்னா நம்ம வந்து வந்தேரிகள் இல்லை, இந்த மாதிரி அத்துமீறி உள்ள போய் அப்படி இல்லை. அதாவது நான் நினைக்கிறேன், நாம அங்க ஒரு சட்டப்பூர்வமா தான் போயிருப்போம். நம்முடைய விசா, நாம் அங்க பணிக்காலம் அதெல்லாம் முடிஞ்சு போயிருக்கோம். அதை நீட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு சட்ட ரீதியா நமக்கு இல்லாத இருந்திருக்கலாம். நாம அதனால அங்க மேல தங்கிடுறோம். அப்ப நம்ம சட்டவிரோதமாயிடுறோம். உங்களுக்கு 30 நாள் தான் ஒரு நாட்டை பார்க்கறதுக்கு விசானா, நீங்க 31வது நாள் அந்த நாட்டில் இருந்தீங்கன்னா விசா முடிஞ்சு போச்சு. நீங்கள் சட்டவிரோதமாக அங்கே இருக்கீங்க, அந்த விசாவை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணணும். அதுக்கு வழிமுறைகள் இல்லாத ஆட்களாக இவர்கள் இருக்கலாம். சில பேர் உண்மையிலேயே அத்துமீறி உள்ள வந்திருக்கலாம். ஆனால் 7.5 லட்சம்ன்றது ஒரு பெரிய பேர். நாம வந்து அந்த மாதிரி போகிற ஆட்கள் கிடையாது. நமக்கு அது அந்த நாடு வந்து அவ்வளோ தொலைவில் இருக்குது. நாம் பொதுவாக இந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வந்த பிறகு அந்த நாட்டுக்கு நிறைய பேர் நம்ம ஆட்கள் போனாங்க. இன்னைக்கு தெருவில் ஒவ்வொரு தெருவுலையும் ஏதாவது ஒரு குடும்பத்தில் இருக்க ஒருத்தர் america வில் வேலை பார்க்குறாரு. இந்த 7.5 லட்சம் பேர் அவர்கள் சட்டப்பூர்வமாக அங்கே இருப்பதற்கான வழிமுறைகள் அவர்களுக்கு இல்லைன்னா அவர்களை அவர் திருப்பி அனுப்பிடுவார். இந்திய அரசும் எடுத்துக்கும். இந்திய அரசு என்ன சொல்லியிருக்கு, அவர்கள் உண்மையிலேயே சட்டப்பூர்வமாக அங்கே இல்லையான்றதை மட்டும் நாங்கள் சரி பார்த்துக்கிட்டு நாங்கள் எடுத்துக்குவோம்னு சொல்லியிருக்கோம். வேற என்ன சொல்ல முடியும்? நாங்கள் எடுத்துக்க மாட்டோம், இந்த 7.5 லட்சம் அங்கேயே தான் இருக்கணும்.
வேற வழி இல்லை இந்தியாவுக்கு.
யாருக்குமே வழி இல்லை. இந்த இவர் சொல்ற அந்த 2.5 கோடி பேர் இருக்காங்கல்ல, அவர்கள் மெக்சிகர்களாக இருக்கலாம், வெனிசுவேலாவிலிருந்து வந்தவர்களாக இருக்கலாம், லத்தீன் america விலிருந்து அதிகமான பேர் வராங்க. சரிதான். அவருக்கு 2 முக்கியமான இஷ்யூஸ் இருக்கு. ஒன்று வந்து சட்டவிரோதமாக வரக்கூடிய குடியேறிகள், அது அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தில் அவர் மையமாக வச்சார். ஒன்று, அவர்கள் கிரிமினல் குற்றவாளிகள்னு சொன்னார். இந்த நாட்டை கிரிமினல் குற்றவாளிகள் ஆதிக்கம் செலுத்துற மாதிரி இந்த ஜனநாயக அரசுகள் மாத்திருச்சுன்ற மாதிரி அவர் ஒரு வாதம் வச்சார். ரெண்டாவது, ஃபென்டனில். இந்த சிந்தட்டிக் ட்ரக் மெக்சிகோல இருந்தும் கனடா வழியாகவும் america வுள்ள நிறைய வருது.
ஓகே, மெக்சிகோலேருந்து தான் வருது. மெக்சிகோவில்
ஆமாம்மா, அந்த சவுத்துலேருந்து வர்றது தானே ட்ரக். அங்கே ட்ரக் இஷ்யூவே அங்கே தான், அதனால அங்கேருந்து வருது. கனடாவில இருந்தும் வருது. இப்போ america வினுடைய பொருளாதார வளர்ச்சி எவ்வளோ பெருசுன்னா அது ரொம்ப ஒரு மிகப்பெரிய பொருளாதாரம். அவர்கள் ஒரு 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 உன்னதமான நிலையில பெரும்பாலான அமெரிக்கர்கள் இருப்பதற்கான ஒரு நிலையை அமெரிக்க பொருளாதாரம் உருவாக்கியிருக்கு. அவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அவர்கள் சாதாரணமாக அந்த இடத்துக்கு வரலை. அவர்களுடைய இக்கானமி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா $29 ட்ரில்லியன். நீங்கள் நம்ம கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது எத்தனை சைபர் அதில் இருக்குது அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு அவர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு பக்கத்தில் இருக்காங்க சீனா, சரிதானா? ஸோ அந்த நாட்டில் ஒரு ஒரு வீடு வசதியாக இருக்குது. அந்த வீட்டில் பிறக்கிற குழந்தைகளுக்கு என்ன மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்கும்? ஒரு ஒரு எளிமையான குடும்பத்தில் பிறக்கிற குழந்தைகள் அவர்கள் நம்ம நல்லா வரணும், நல்லா படிக்கணும், நம்ம நல்ல வேலைக்கு போகணும், நம்ம அப்பா அம்மா சாதிச்சதை விட நம்ம அதிகமாக சாதிக்கணும், அவர்களை விட நம்ம நல்லா வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு பெரிய இடத்துல பிறந்துடுறீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி சிக்கல்கள்லாம் வரும்? ட்ரக் இஷ்யூ வரும். பஞ்சாப்லேயே நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு வந்து ஆம் ஆத்மி அங்கே வந்து பெரிய இடத்துக்கு வந்திருக்குன்னா அந்த ட்ரக் இஷ்யூனால அது ஒரு இஷ்யூ, அவங்க அங்கே ஜெயிச்சு வந்ததுக்கான காரணம். ஸோ ஃபென்டனில் ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது. அவர் என்ன சொல்றாரு, கனடாவை, இந்த கனடாவுக்கு வந்துட்டு அவர் என்ன சொல்றாரு, நீ உன்னுடைய பார்டரை, america வுக்கும் உனக்கும் இருக்க பார்டரை நீ ஒழுங்கா கட்டுப்படுத்தலை, எனக்கு தொல்லை தர, அதனால உன் மேல நான் தீர்வை போடுறேன்.
25% உன் மேலே நான் தீர்வு போடுறேன், நீ ஒழுங்கா வழிக்கு வரலைனான்ட்டு. 5 முறை அந்த நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்த ஊருக்கு வந்துட்டாங்க. அவர் ஜெயிக்க போறாரு, ஜெயிச்சு வராருன்னு 5 முறை அந்த அம்மா வந்துட்டு போயிருக்கு. வந்துட்டு போய் இவர்களோட பேச்சுவார்த்தை நடத்தி, உங்களுக்கு உங்களுடைய தெற்கு எல்லை ஒரு பெரிய பிரச்சனை. தெற்கு எல்லை எங்க இருக்கு? மெக்சிகோட இருக்கு. அங்க இருந்தா நிறைய பேர் வரான், சரிதானா? அதை நீங்க கவனிக்கணும். அங்க உங்களுக்கு நிறைய ரிசோர்சஸ் தேவை. உங்களுடைய நேஷ்னல் கார்ட்ஸு, உங்களுடைய இமிக்ரேஷன் அஃபிஷியல்ஸ், செக்யூரிட்டி அஃபிஷியல்ஸ், இவங்களெல்லாம் நீங்க அங்கே போடணும். நீங்க எங்களோட இருக்க பார்டர், எங்களுக்கு வடக்குல இருக்கு, அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் இருக்க பார்டர் நார்த்தில் இருக்கு. அந்த பார்டரை நீங்க எங்களை பாதுகாக்க சொல்றீங்க, உங்களுக்கு எந்த தொல்லையும் இல்லாத அதை நாங்கள் பண்ணிக்கிறோம். எங்க மேல தீர்வை போடாதீங்க, எங்க மேல வரி போடாதீங்க, 25% போடாதீங்க. அவர் அதை ஒத்துக்கிட்டார். அப்படி வந்து அந்த அம்மா வந்து பேசிட்டு போச்சு. 2 தடவை ஃபோனில் வந்து ட்ரூடோ அவரோட பேச வேண்டியிருந்துச்சு. February 1 அந்த 25% வரி கூடியிருக்கும் கட்டணம் அங்கிருந்து வரக்கூடிய பொருட்களுக்கு. அன்னைக்கு 2 தடவை ட்ரூடோ அவரோட ஃபோனில் பேசினார். ஒரு தடவை மெக்சிகோடைய அதிபர் அந்த அம்மா பேசிச்சு. பேசின உடனே ஒரு மாசத்துக்கு நான் தள்ளி வைக்கிறேன். இதுக்கு அவர்கள் ஒத்துக்கிட்டது என்னன்னா, ஃபென்டனில்ல நாங்கள் கட்டுப்படுத்துகிறோம், கனடா ஒத்துக்குச்சு. எங்களுடைய பார்டரை, உங்களோட இருக்க இந்த பார்டரை நாங்கள் இன்னும் பலமாக பாதுகாக்கிறோம், உங்களுக்கு எங்க கிட்ட இருந்து அத்துமீறி யாரும் உங்க நாட்டுக்கு வராதபடி. இவர் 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 எடுத்த அந்த அதிரடி முடிவுகளால அவங்க என்ன பண்ணாங்க, மெக்சிகோல 10,000 கார்ட்ஸை நாங்க ஸ்டேஷன் பண்றோம். இதெல்லாம் முன்னாடியே பண்ணியிருக்கலாமே. இதெல்லாம் வந்து நல்ல முறையில் அழகா பேச்சுவார்த்தை நடத்தி ஜனநாயக ஆட்சி இருந்தபோது, ஜனநாயக கட்சி ஆட்சி நடந்தபோது பண்ணியிருக்கலாம், நடக்கலை. ஸோ இவர் வந்து எப்படி இருக்காருன்னா, ஒரு அதிரடியா இவர் வந்து என்ன தலைவர் இவர் வந்து சொல்றாரு, நடக்குது. அப்படிதான் வந்து ஒரு சராசரி அமெரிக்கன் நினைக்கிற மாதிரி இருக்கு. உலக அளவிலேயே வந்துட்டு அவர் என்னப்பா அதிரடி முடிவு. இப்போ நேற்று பாருங்க, நெத்தன்யாகு வந்திருக்காரு. 2 பேரும் வந்து ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தராங்க. நெத்தன்யாகு என்ன சொல்றாரு, இதுவரை இருந்த அமெரிக்க அதிபர்களிலேயே எங்களுக்கு மிகவும் நண்பராக இருக்கக்கூடியவர் இவர்னு சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு, காசாவை america எடுத்துக்கும். நேற்று அவர் president trump சொல்லியிருக்கிறது, காசாவை நாங்கள் எடுத்துக்கிறோம், எடுத்து Middle East Riviera, French Riviera இருக்க, பிரெஞ்சு ரிவேரா தான் உலகத்தினுடைய மிக மிக நவீனமான மிக இனிமையான வாசஸ்தலம். நீங்கள் வந்து நீங்க சுற்றுலா அங்கே தான் அந்த can film festival அதெல்லாம் நடக்குது. மொனாக்கோ அங்கே தான் இருக்கு. அற்புதமான ஒரு கடற்கரை, பியூட்டிஃபுல் ஹோட்டல்ஸ். அது வந்து அதாவது அந்த பெரும் செல்வந்தர்கள் வந்து போய் அவர்களுடைய விடுமுறையை செலவு பண்ண வேண்டிய ஒரு இடம். அது மாதிரி மிடில் ஈஸ்ட் ரிவேராவை நாங்கள் காசாவை மாத்திடுவோம்.
சொல்றாரு. சரிதானா? அவர் அதனால அவர் வந்து எடுத்தோம் கவிழ்த்தோம்ன்ற மாதிரி வந்து ஒரு சில முடிவுகளை எடுத்திருக்காரு. இதுல இது வந்து இந்த குடியுரிமை பத்தி அது வந்து ஏற்கனவே சேலஞ்ச் பண்ணிட்டாங்க. அது 14வது அரசியல் சட்ட திருத்தம், அவங்களுடைய சட்ட திருத்தம். அது ஒரு 100-200 வருஷம் முன்னாடி அடிமைத்தனத்தை அந்த நாடு வந்து கைவிடும் பொழுது அப்போதிருந்த அடிமைகள் அவர்களை முழு மனிதர்களாக அந்த நாட்டினுடைய அரசியல் சட்டம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் 5ல் 3 பங்கு மனிதர்களாகத்தான் அந்த நாட்டினுடைய அரசியல் சட்டம் அவர்களை பார்த்தது. அவர்களை முழு மனிதர்களாக ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய சந்ததியினர் அங்கு பிறந்தவர்கள் அவர்களுக்கு அந்த நாடு உரிமையானது என்று கொண்டு வர வேண்டும் என்ற காரணத்திற்காக அமெரிக்க காங்கிரஸ் கொண்டு வந்த 14வது சட்ட திருத்தம் தான் பிறப்புரிமையிலேயே உங்களுக்கு குடியுரிமை கிடைச்சிரும்ன்றது. இதுக்கு ஒரு பின்னணி இருக்கு, சரிதானா?
இருக்கு கண்டிப்பா.
இதை தவறா பல பேர் பயன்படுத்துறாங்க. ஒரு 7 மாதம் கர்ப்பிணியா இருக்க ஒரு அம்மா அங்க வேணும்னே போய் அங்க எனக்கே நேரடியாவே ஒரு சில பேரை தெரியும், குழந்தை பெற்றுக்குது. அது அவர்களுக்கெல்லாம் அந்த நாடு வந்து திறந்துருந்துச்சு. நீங்க உங்களுக்கு ஒசாமா பின் லாடன்னு ஒருத்தர் வந்த பிறகு கூட america வந்து சவுதி அரேபியாவிலிருந்து யாரும் வரக்கூடாதுன்னு ஒரு நாளும் ஆணை போடலை. அந்த அளவுக்கு அதுக்கு ஒரு பரந்த மனப்பான்மையும் துணிவும் தைரியமும் எதையும் நம்மால் எதிர்கொள்ள முடியும் அப்படின்ற ஒரு இடத்துல america இருந்துச்சு. இவர் வந்து முதல் முறையா வந்த பொழுது தான் 6 இஸ்லாமிய நாடுகள்ல இருந்து
ஆமா, கடந்த முறை வந்தபோது
பண்ணார். அதனால இப்ப என்ன பண்ணிட்டாரு, வந்து யுஎன்னுக்கு அவர்கள் தரக்கூடிய பணம் அதை நம்ம ரிவ்யூ பண்ணணுன்றார். சரிதானா? அவருக்கு மல்டிலேட்ரலிசத்துல அவருக்கு ஒரு பெரிய சங்கடம் இருக்கு. அது எல்லாரோடும் சேர்ந்து அவர் சொல்றதை எல்லாம் கேட்கணும்.
america மட்டும்தான் big brother, big brother தான்.
ஆமா, america first, america அவர் தான் சொல்லிட்டாரே, america ஃபர்ஸ்ட். அவர் சொன்ன வார்த்தை, அவர் சொன்ன சொற்றொடர், I will put America first. நான் என்ன பண்ணாலும் america ஃபர்ஸ்ட்ன்றார் அவர். அப்படி, அதாவது இதுக்கு முன்னாடி வந்தவர்கள் என்ன america வை செகண்டாவா போட்டிருக்காங்க? அப்படி இல்லை. america ஃபர்ஸ்டா இருந்தா அதனால நிறைய பேருக்கு வாழ்க்கை இருக்கு. இப்ப சீனாவுடைய வளர்ச்சி வந்து america வுடைய வளர்ச்சியை ஒட்டி தானே. அது ஒரு அவங்க இவ்வளவு நாள் பண்ணி அனுப்பின பொருட்கள்லாம் எங்க போயிட்டு இருந்துச்சு america வுக்கு? இன்னைக்கு தானே மெக்சிகோ வந்து america வுடைய ஃபர்ஸ்ட் ட்ரேடிங் பார்ட்னரா மாறி இருக்கு. இன்னைக்கும் சீனா வந்து அவருடைய முக்கியமான வர்த்தக பார்ட்னர். நாம இப்ப இவர் பண்ண அந்த அதிரடி முடிவுகளால நாம என்ன பண்ணியிருக்கோம், 80% இருந்த 100% இருந்த சுங்க வரிகளெல்லாம் குறைச்சி நம்ம வந்து இன்னைக்கு இந்த பட்ஜெட்ல நிறைய குறைச்சிட்டோம் அங்கிருந்து வர்றதை. அவர் எதுவும் இந்த நம்மளை பத்தி ஏதாவது ஒரு தப்பா நம்மள என்ன சொல்றாரு, அவர் வந்து டாரிஃப் அபியூசர்னு india வை சொல்லியிருக்காரு, சரிதானா? அதனால அவர் என்ன சொல்றாரு, அதாவது அவர் வந்து ஒரு பேட்டை தாதா மாதிரி இருக்கார்.
எல்லாருக்கும் நல்லது நடக்கும் நான் சொன்னா, நீங்க கேட்டீங்கன்னா, இல்லைன்னா யாருக்கும் நடக்காது, தொலைச்சிருவேன்.
ம். அவ்வளோதான், தொலைச்சிருவேன்.
அந்த மாதிரி தான் அவர் பண்றாரு. இப்ப வந்து சீனாவுக்கு இந்த 3 நாடுகளுக்கு அவர் சொன்னார், 10% சீனாவுக்கு தீர்வை கட்டணம் போடுவேன், எந்த பொருள் வந்தாலும் எல்லா பொருளுக்கும், சீனால இருந்து வரக்கூடிய எல்லா பொருளுக்கும். 25% மெக்சிகோல இருந்து வர்றதுக்கு, 25% கனடால இருந்து வர்றதுக்கு. இவங்க 2 பேரும் பேச்சுவார்த்தை நடத்தின பிறகு இப்போ ஒரு மாதத்துக்கு ஒத்தி போடுற அந்த முடிவைன்ட்டு கனடாவுக்கும் மெக்சிகோவுக்கும் சொல்லிட்டாரு. சீனாவுக்கு சொல்லலை. சீனாவுக்கு அது வந்துருச்சு, நடைமுறைக்கு வந்துருச்சு. இப்போ சீனர்களுக்கு எவ்வளவு நஷ்டம் அப்படின்னா $450 பில்லியன் நஷ்டம் இந்த தீர்வையினால. சரி, இது ஒரு பக்கம். இதுக்கு அவங்க பதிலடியா நேற்றோ முந்தா நாளோ அவங்க அதுக்கு பதிலடி கொடுத்துருக்காங்க. அது எவ்வளவு நஷ்டம் america வுக்குன்னா 20 பில்லியன். 450 பில்லியன் அவர்களுக்கு நஷ்டம், america வுக்கு வெறும் 20 பில்லியன் மட்டும்தான் நஷ்டம். ஆனால் america வுடைய இந்த இவர் பண்ணியிருக்கிற இந்த முடிவுகளால பல பொருளாதார நிபுணர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, சராசரி குடும்பங்களை இப்போ அவர் வந்து தீர்வு அந்த 10% போடுறாருன்னா, நீங்க வந்து சைனாவினுடைய ஒரு பொருளை இறக்குமதி பண்ற ஒரு கம்பெனி நடத்துறீங்க america வில், அந்த 10% யார் மேல ஏற்றுவீங்க நீங்க?
நுகர்வோர்.
கன்சூமர் இல்லையா?
நுகர்வோர் மேலதான். ஆமாம்
ஸோ இவர் பண்றது சுத்தி வளைச்சு இவரை ஆதரிச்சவங்களையே கூட கஷ்டப்படுத்தும்.
ஆமாம், அவன் அந்த பொருளை வாங்கும்போது அவன் தலையில தானே விழும் அது.
ஏன்னா அந்த 10% அவனை எடுத்துக்க போறான், அவனுடைய லாபத்தில் அந்த 10% குறைச்சிக்குவானா? அவனுக்கு ஒருவேளை லாபமே 12% இருக்கலாம், 2% லாபம் வச்சு விற்க முடியுமா? அதனால இவர் வந்து இப்படி பண்றதெல்லாம் வந்துட்டு பொதுவாக பொருளாதார ரீதியாக உலக வர்த்தக நிறுவனத்திலிருந்து எல்லாருமே இது கவலைக்கிடமான விஷயம்னு சொல்றாங்க. ஐநா உலக சுகாதார நிறுவனத்திலிருந்து வெளியே வந்துட்டாரு, மனித உரிமைகள் கழகத்திலிருந்து அதிலிருந்து வெளியே வந்துட்டாரு.
ஆமாம், இப்போ பணம் இல்லையோ அவர்கிட்ட, அது ஒரு பிரச்சனை இருக்கு.
நிறைய பணம் இருக்கு. ஏன் பணம் இருக்கு? அதெல்லாம் பணமெல்லாம் இருக்கு. என்ன america வுக்கு இல்லை? america வில் பணம் இல்லைன்னா அப்புறம் என்ன, வேற யார்கிட்ட பணம் இல்லாத இருக்கும்? அது உலகத்தில், அதாவது கம்பன் சொன்ன மாதிரி, கம்பன் சொன்ன நாடுன்னு ஒன்று இருந்துச்சுன்னா அதுதான். அந்த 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 நாட்டுக்கு நீங்கள் போனீங்கன்னா அந்த நாட்டினுடைய செல்வ செழிப்பு, அங்கே ஏழ்மையும் இருக்கு. அந்த ஏழ்மையாக இருக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. அங்கே வீடற்றவர்கள், நிறைய பிச்சை, தெருக்களில் நின்று பிச்சை கேட்பவர்கள், அதெல்லாம் நான் சமீபத்தில் அதிகமாக இருக்கிறத பார்க்குறேன். நான் ஒரு 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, ஒரு ஆண்டுக்கு ஒரு தடவை அங்கே அடிக்கடி போகிற ஆள். நான் அங்கே தான் படித்தேன், என்னுடைய மேற்படிப்பெல்லாம் அங்கே தான் படித்தேன். நான் 35 36 வருஷம் முன்னாடி பார்த்த america வுக்கும் இப்போவுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நிறைய ஏழை மக்கள், நிறைய பேர் வந்துட்டு அந்த விலைவாசி உயர்வு வந்து ரொம்ப அதிகம். அது இன்னொரு அவருடைய பிரச்சாரத்தில் வந்துட்டு இப்போ பால் $2னா $4 ஆயிடுச்சு, இதெல்லாம் என்ன நியாயன்ற மாதிரிலாம் அவர் பண்ணார். அதுக்கப்புறம் அவர் இப்போ என்ன பண்ணிட்டாரு, இது வரைக்கும் 3வது பால், அதாவது இவர்கள் இந்த ஜனநாயக கட்சி ஜனநாயக கட்சியினர் ரொம்ப இடதுசாரித்தனமாக போயிட்டாங்க.
ஆமாம், LGBT
நீங்கள் 14 வயசுல ஒரு ஹாஸ்பிட்டல் போய், ஒரு கிளினிக் போய், நான் ஒரு ஆண், சரிதானா, நான் 14 வயசு எனக்கு, நான் ஒரு கிளினிக் போகிறேன், லாஸ் ஏஞ்சலீஸ்லேயோ சான் பிரான்சிஸ்கோலையோ போயிட்டு நான் சொல்கிறேன், நான் ஆண் கிடையாது, நான் பெண், என்னை மாத்துன்றேன்.
ஓ
சரிதானா? உடனே வந்து அதுக்கு ஃபெடரல் நிதி உதவியோட உங்களுக்கு அந்த சிகிச்சை செய்வதற்கு ஏற்பாடுகள் இவ்வளோ நாள் இருந்துச்சு. சரிதானா? இதுதான் ஜனநாயக கட்சி ஆட்சியில இது நடந்துச்சு. அவர்கள் பெண்களாக மாறிய பிறகு அவர்கள் என்ன செய்யறாங்க? பெண்கள் மட்டுமே கலந்துக்கிற ஸ்போர்ட்ஸ்ல அவர்கள் பெண்களாக கலந்துக்கிறாங்க.
Okay okay. ஆனா ஆண் தன்மை இருக்கும். அதாவது
14 வயசு ஆம்பளையா, 14 வயசு.
அதான் புரியுது புரியுது. பெண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சலுகைகளை அவங்க பயன்படுத்திக்க முடியும். ஒரு ஆம்பளை பொம்பளையா மாறிட்டு.
ஆமா, அவர் அதை வந்து அவருடைய பிரச்சாரத்துல இது என்ன நியாயம்ன்ட்டு ஒவ்வொரு நாளும் கேட்டார்.
ஆனா ஒரு ஒரு ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கிறதுக்காக தான் ஜெண்டரையே மாத்திக்குவாரா ஒரு ஆம்பளை?
இல்லை, அப்படி நடக்குதுன்ட்டு இல்லை. இதை இவர்கள் வந்து இதெல்லாம் வந்து பெருசா யோசிக்காத இவர்கள் வந்து ரொம்ப லிபரலா இருக்கணுன்றதுக்காக இவர்கள் இந்த இடது பக்கம் முழுமையா போயிட்டாங்க. அதாவது ஒரு ஒரு நியாயம், வோக்குன்ற ஒரு வார்த்தை இப்போ america ல சொல்றாங்க. நீங்க ஒரு கடுமையான இடதுசாரியா போயிட்டீங்கன்னு வச்சுக்கோமே, அப்போ அதுக்கு வோக்குன்னு பேர். இந்த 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 20 வருஷமா இந்த வோக்
இடதுசாரிங்கிறதே அவங்கள பொறுத்தவரைக்கும் கெட்ட வார்த்தை தானே. அவங்க america தன்மையில்
கெட்ட வார்த்தை தான். அதுக்கு அவர் காரணங்கள் சொல்றாரு. அதாவது 14 வயசுல ஒரு பையன் ஒரு முடிவு, இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறான், அதுக்கு வந்து நீ வந்து ஃபெடரல் நிதி உதவி தருவ, ஒரு கிளினிக்ல வந்து இந்த மாதிரி பண்ணிக்கலான்றதுக்கு ஏற்பாடு பண்ணி வச்சிருப்ப அப்படின்னா இது என்ன இது நியாயம்? ஸோ அவர் என்ன சொல்றாரு, 19 வயசு வரைக்கும் அந்த முடிவு எடுக்கக்கூடாதுன்னு இப்போ மாத்திருக்காரு. நம்பர் 1. நம்பர் 2, இப்படி மாறினாலும் பெண்கள் கலந்துக்கிற எந்த ஸ்போர்ட்ஸ்லையும் கலந்துக்கூடாதுன்றார். சரிதானா? இதுக்கு அவருக்கு பெரிய ஆதரவு இருக்கு. ஸோ அவர் எடுக்கிற எல்லா முடிவுகளும் ரொம்ப தப்புன்னு சொல்ல முடியாது. நீங்க வந்து ஒரு அளவுக்கு தான் இடதுசாரியா இருக்கணும். இப்போ திடீர்னு நான் 10 வயசு என்னுடைய பையன் வந்துட்டு எனக்கு நான் வந்து பெண்ணுன்னு நினைக்கிறேன்ப்பா, என்னுடைய நெஞ்செல்லாம் கொஞ்சம் பெருசா இருக்குன்னு அவன் நினைக்கிறான்னா, நாம வந்து அதை வந்து அவனோட பேசணும், எல்லாம் பண்ணணும்.
டாக்டர்கிட்ட கூட்டி போகணும், கன்சல்டேஷன். ஆமா,
உடனே வந்து அந்த குழந்தையுடைய உணர்வுகளை நம்ம மதிக்கணும். அப்படி
இல்ல இதை இடதுசாரி சிந்தனைன்னு எப்படி சொல்ல முடியும்? இது ஒரு நுகர்வு கலாச்சார மனநிலைன்னு தான் நம்ம பார்க்க முடியும்.
இல்லை, இது இடதுசாரி தான். LGBTQன்றது இடதுசாரி தானே. இது நடந்துருமா வேற நாடுகள்ல? இப்போ வந்து நீங்க வந்துட்டு இதை வந்து நான்
இடதுசாரிங்கிறது ஒரு சமத்துவம், பொருளாதார ஏற்றத்தாழ்வை நீக்குதல், ஆண் பெண் சமத்துவம் மாதிரியான கோணத்துல தானே அந்த கருத்தியல் போகும்.
அப்படி அது அந்த காலம்.
இது வந்து ஒரு நுகர்வு கலாச்சாரம்.
நீங்க
ஏன் பிராண்டு விற்கணும், எனக்கு ஒரு மார்க்கெட் வேணும்னா என்ன வேணாலும் பண்ணிக்கோங்கிறது ஒரு நுகர்வு கலாச்சார முதலாளித்துவ மனநிலை தானே.
இல்ல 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 இடதுசாரிகள் என்பவர்கள் வந்துட்டு பொருளாதார ரீதியாக முதலில் அவர்களை நம்ம டிஃபைன் பண்ணோம் ஒரு காலத்துல. அதாவது எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், ஒருத்தர் வந்து மட்டுமே வந்து செல்வந்தராகிறதும் ஒருத்தர் வந்து கீழே இருக்கிறதும் அந்த அந்த சமத்துவம் என்பது கொண்டு வரணும். இதுதான் இடதுசாரி தத்துவமா இவ்வளவு நாள் நம்ம அறிஞ்சிருந்தோம். இந்த 20-30 வருஷமா america வில் என்ன நடக்குதுன்னா, இடதுசாரிகள் இதுக்கு மேல அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. அவங்க என்ன பண்றாங்க, பெண்களுக்கு சமத்துவம் அப்படின்ற பேர்ல அவங்க வந்து ஈக்குவாலிட்டி அண்ட் டைவர்சிட்டி அப்படின்ட்டு ஒவ்வொரு துறையிலையும் அது இருக்கான்னு பார்க்கறதுக்கு ஒரு தனி துறையவே வச்சிருக்காங்க. 100 வருஷத்துக்கு முன்னாடி தேவைப்பட்டது 100 வருஷத்துக்கு பிறகு தேவைப்படாத போகலாம். அதனால இதை எல்லாமே ரிவ்யூ பண்ணணும். அதுக்கு ஒரு துறை வச்சிருக்காங்க. எல்லா இடத்துலையும் அந்த துறை இருக்கு. அந்த துறையை ஒழிக்கிறார். அவர் சொல்றார், ரெண்டே பால் தான், அந்த மூணாவது பால்லாம் கிடையாதுன்றார்.
இல்லை, அது சயின்ஸா, சயின்டிஃபிக்காக கரெக்டா?
அது தெரியாது. அவர் சொல்றாரு, அவங்க இது சயின்டிஃபிக்கா கரெக்டா, இடதுசாரிகள் எடுத்திருக்கிறது சயின்டிஃபிக்கா கரெக்டா அப்படின்னு நம்ம ஒத்துக்கிட்டோம்னா இது சயின்டிஃபிக்கா கரெக்டு, அவங்க எடுத்தது தப்புனா இதுவும் தப்பு. அவர் என்ன சொல்றாரு, அவர் வச்ச மெயின் வாதம் என்னன்னா, நீங்க எந்த அளவுக்கு இடதுசாரி, அதாவது ஒரு குழந்தை வந்து சொல்லுது நான் வித்தியாசமான ஆள் அப்படின்னு சொன்னா நீ எதுவும் கேள்வியே கேட்காத, அதுதான் இடதுசாரிகள் சொல்றாங்க. எல்லாருக்கும் இடம் கொடு, எல்லாரையும் இன்க்ளூட் பண்ணு, அதுதான் இடதுசாரித்தனம். சமத்துவம் என்பது ஒரு பக்கம், வித்தியாசமாக இருக்கக்கூடிய, ஃப்ரிஞ்சா இருக்கக்கூடிய, வேறுபட்டு இருக்கக்கூடிய அவர்கள் எல்லாரையும் அரவணைத்து செல், அதுதான் வந்து அமெரிக்க இடதுசாரித்தனம். அதுக்கு பேர் தான் வோக். அவர் சொல்றாரு, அதெல்லாம் வந்து அது அது வந்து எனக்கு சரின்னு தோணலை, அது வந்து ரொம்ப இடதுசாரியா போயிடுச்சு, நீங்க அதனால அத்துமீறி உள்ள வரவனா வச்சுக்கிறீங்க, இப்போ இந்த ஊருக்கு வந்துட்டு சட்டவிரோதமா வரவனை ஏத்துக்கலான்றீங்க, அவங்க இருக்கட்டும்ன்றீங்க. 3 லட்சம் வெனிசுவேலன்னு இருக்கான். பைடன் அவர் இறங்குறதுக்கு முன்னாடி அவர்கள் சட்டவிரோதமா இருக்காங்க, அவங்க இன்னும் 18 மாசம் இருக்கிறதுக்கு நீட்டிக்கிறதுக்கு ஒரு ஆர்டர் போட்டிருக்காரு. அது இவர் வந்து வந்த உடனே ரத்து பண்ணிட்டார். அப்போ உங்களுடைய இடதுசாரித்தனம் எந்த அளவுக்கு போகும் சொல்றானா, it's a course correction. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் எடுக்கிற முடிவுகள்ல பாதிக்கு மேல வந்து அர்த்தமற்ற அமெரிக்கர்களையே பாதிக்கக்கூடிய முடிவு. அவர் வந்து அமெரிக்க யுஎஸ்ஐட மூடிட்டாரு. யுஎஸ்ஐடு வந்துட்டு உலகம் முழுக்க வந்து மனிதாபிமான அடிப்படையில் அமெரிக்க நிதி உதவி தரக்கூடிய ஒரு, அதுக்கு பேரு யுஎஸ்எய்ட். ஏன்னா அதை மூடிட்டாரு. ஏன்னா அவருடைய கட்டுப்பாட்டு கீழே இல்லைன்றாரு அவருடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ. எடுத்த உடனே அவர் எங்க போறாரு? அவருடைய வெளியுறவு அமைச்சர் பனாமாக்கு போறாரு. எதுக்கு போறாரு? பனாமா வந்துட்டு நாங்க உங்களுக்கு ஒப்படைச்சது, நீங்க வந்து அது சீனர்கள் கட்டுப்பாட்டுல வச்சிருக்கீங்க, நீங்க ஒழுங்கா இல்லைன்னா வந்துட்டு வேற ஏதாவது தப்பா நடந்துரும் அப்படின்றார். பனாமாவுடைய அதிபர் என்ன சொல்றாரு, அந்த அவர் சந்திச்சுட்டு போன பிறகு, இல்லை நாங்கள் நல்லபடியான ஒரு, நாங்கள் வந்து எந்த அச்சுறுத்தலும் எங்களுக்கு அவர் கொடுக்கல அப்படின்ட்டு. ஆனால் trump கிட்ட கேட்குறாங்க ஒரு வாரம் முன்னாடி, நீங்கள் உங்கள் இராணுவத்தை அனுப்ப மாட்டீங்கன்னு உறுதியாக சொல்லுவீங்களா பனாமாவை திருப்பி எடுக்கிறதுக்கு அப்படின்னா, அதெல்லாம் நான் சொல்ல முடியாது அப்படின்றார். அதனால அவர் எடுக்கிற எல்லா முடிவுகளும், அதாவது பேச்சுவார்த்தை மூலமா இணக்கமாவே கூட நிறைய முடிவுகள் எடுக்கலாம். அப்படியேப்பட்ட ஒரு ஆளா அவர் இல்லை. அவர் நினைக்கிறாரு, ஆமா நாம இப்படி பண்ணா தான் வழிக்கு வருவாங்கன்ற மாதிரி அவர் நினைக்கிறார்.
அதிரடி தான்.
ஏன்னா இவ்வளவு நாள் பேச்சுவார்த்தை நடத்தி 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 இந்த ஜனநாயக கட்சியினர் பண்ணது எதுவும் வேகமா முடிவுகளை தரல.
இவர் வர்றதுக்கு பதவி ஏற்கிறதுக்கு ஒரு 4 நாள் முன்னாடி என்ன சொல்றாரு ஹமாஸ் கிட்ட, தொலைச்சிருவேன், நீங்கள் நரகத்தை சந்திக்க நேரிடும். அதுக்கப்புறம் ஒப்பந்தம் கையெழுத்தாகுது. இந்த ஒப்பந்தம் 9 மாசமா பேசப்பட்டு வருது. இந்த ஒப்பந்தத்தினுடைய எந்த விதிமுறைகளும் திடீர்னு புதுசா வந்துடல. 9 மாசமா என்ன ஒப்பந்தம் ஒத்துக்கிட்டாங்களோ அதுதான் அன்னைக்கும் ஆச்சு. ஸோ அதனால அவர் வந்து ஒரு அவர்கிட்ட இந்த மாதிரி சில அதிரடி முடிவுகளுக்கு அவருடைய தலைமையை நம்ம வந்து ஒத்துக்கலாம். ஆனால் அவர் வந்து அந்த நாட்டை வந்து துண்டாடிடுவாருன்னு தான் தோணுது.
அப்படி ஒரு அச்சம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை ஆதாரத்தோடு சொல்கிறீங்க. ஒரு ஜியோ பாலிட்டிக்ஸ் நாலேஜோடையும் ஒரு சர்வதேச பகுப்பாய்வு மனநிலையோடும் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப எளிமையாக எடுத்து வச்சுருக்கீங்க. நன்றி.
Thank you.